சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், விசிகா ஏற்கனவே வந்து 6 சீட்டு வாங்கியிருந்தாங்க, இப்போ ஒரு 10 சீட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி சார் இப்போ அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது, 10 சீட்டும் ஜெயிப்பாங்களா கொடுத்தா?
இல்லை, இப்போ நிலைமைகள் மாறி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு முன்னாடி இருந்தாங்க இளைஞர்கள் எல்லாமே, விசிகாவில் இருந்த இளைஞர்கள் எல்லாமே அந்த தலைவரால் புறக்கணிக்கப்பட்டார்கள். அவருக்கு தெரிஞ்ச ஒரு 3 பேருக்குள்ளேயே அந்த கட்சி ஆளுமை, அப்புறம் 6 எம்எல்ஏ, இப்படி தான் உருண்டோடி இருந்தது. அந்த மக்களுக்கான ஒரு போராட்டமாக ஒரு அந்த இளைஞர்களுக்காக அவர் ஒன்றுமே செய்யலை என்பது தான் அது இது இருக்குது. திமுகலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இளைஞர்களுக்காக செஞ்சிருக்காங்க. ஆனால் இவர் அந்த பக்கமே போகல. தாழ்த்தப்பட்டவர், நான் தலித்துன்னு சும்மா அந்த எலெக்ஷனுக்கு தான் இதுவாச்சு தவிர எத்தனை தலித்துகளுக்கு இலவச கல்வி இருக்குன்னு கிராமங்களில் பேசியிருக்காங்க. ஸோ அது மாதிரி அவரை வந்து யாரும் நம்பலை. அங்கே இருந்த எல்லா இளைஞர்களும் இவர் பின்னாடி போயிட்டாங்க, விஜய் பின்னால் போயிட்டாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு கிறிஸ்துவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தலித்துகள் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. அப்புறம் நிறைய இந்த நிறைய பேர் அந்த இதில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க, சிறுபான்மை எல்லாமே இருக்காங்க. ஸோ அதனால் அந்த பக்கம் தான் போச்சு. இப்போது உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டு அவங்க திமுக கிட்ட இருக்குது. திமுகவுடைய இருக்குன்னா ரொம்ப மோசமான இருக்குது. இப்போல்லாம் அவர் எப்படியோ ஒரு போன தடவை 8% வாங்கி அங்கீகாரம் பெற்று விட்டார். ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படி இல்லை. திருமாவளவனுடைய அந்த இதெல்லாம் வந்து இன்னைக்கு இழந்து கொண்டு இருக்கிறார் விஜய் வந்து.
சார். அப்போது விஜய் வந்ததுனால விசிகாவோட ஓட்டுக்கு வங்கி கம்மியாக இருக்குன்னு சொல்ல வரோங்களா சார்?
கண்டிப்பாக ஓட்டு வங்கி அப்படியே எடுத்துட்டார். விசிகாவில் இருந்த எல்லா இளைஞர்களும் அப்படியே அங்கே விஜய் கிட்ட போயிட்டான். இனிமே நிலைப்பாடு எப்படி எடுக்க போறார் விஜய் என்பதை பொறுத்து தான் இவங்க பக்கம் வருவாங்களா அந்த மக்கள், இல்லை வேற ஏதாவது கட்சிகளுக்கு போவாங்களா என்பது தான். ஆனால் விசிகாவில் வந்து நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
சார் அப்போ திமுக 8லேருந்து 10 சீட்டு வந்து, அதாவது 10 தொகுதி அவங்களுக்கு ஒதுக்குனாங்க அப்படின்னா எத்தனை எம்எல்ஏ சார் விசிகாவுக்கு வருவாங்க?
சரி, இப்போ இருக்கிற நிலைமைன்னா அவ்வளோ சீட்டு கொடுக்க மாட்டாங்க டிஎம்கே. கொடுத்தால் என்னன்னு நினைக்கிறேன்னா ஒரு சீட்டுக்கு மேலே அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதிகபட்சமாக போனீங்கன்னா 2 சீட்டு தான் ஜெயிப்பாங்க. இப்போ என்னென்னா ஆளூர் ஷானவாஸ், இப்போ இவன் வந்து சிறுபான்மை இனத்தவர், ஸோ அந்த வாக்குகள் இங்கே இருக்கும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு முன்னால் இருந்து இப்போ இல்லை. அதனால் இப்போ என்ன நினைக்கணும்னா எல்லாம் வந்து நம்ம விஜய் பக்கம் போயிட்டாங்க, கம்ப்ளீட்டு அந்த கூடாரம் காலி. ஸோ அதை அந்த நிலைப்பாட்டை நம்ம பார்க்கும்போது இனிமேல் எலெக்ஷன் டைம் ஆச்சு, இனிமேல் ஒன்றுமே சொல்ல முடியாது, சொன்னாலும் நம்மளுக்கு மக்கள் இல்லை. எனவே எனக்கு பார்த்து ஒரு சீட்டு தான் ஜெயிக்க முடியும், அதுக்கு மேலே 2 சீட்டுக்கு மேலே விசிகாவுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இல்லை என்பது தான் என்னுடைய கணிப்பு.
சார் இப்போ திமுக கூட்டணியில் ராமதாஸ் அவர்கள் அவர் வந்தார் அப்படின்னா இப்போ விசிகாவும் இருக்குது அப்படின்னா எப்படி சார் அந்த ஓட்டுக்கள் பிரிவு இருக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா பாமக எதிர்த்துலாம் நிற்கிறாங்க, அப்போ வெற்றின்றது நிச்சயமாக இருக்கும். இப்படி வந்தாங்க அப்படின்னா வெற்றி எப்படி சார் இருக்கும் விசிகாவுக்கு?
அதான் சொன்னேன், இவங்க எப்பவுமே ஏற்கனவே இந்த 2 பேருக்கும் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு பெட்ரோலும் வத்தி பொட்டி மாதிரி தான் ரெண்டு பேர் இருக்காங்க.
எலியும் பூனை.
எலியும் போன நான் லேட்டஸ்டாக சொல்லிட்டேன். ஸோ அதனால என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு தொகுதியில், இப்போ இவர் ஜெயிச்ச தொகுதியில இவங்க தர மாட்டாங்க. இது ஒரு அடி, இது அடிதடி அது ஒன்று இருக்கு. ஆனால் அதே மாதிரி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஓட்டு பிரிஞ்சிடும். ஓட்டு பிரிஞ்சிச்சுன்னா எடப்பாடிக்கு கம்பளம் சிவப்பு கம்பளம் மரியாதை ஆகிடும். ஸோ அதனால் அந்த கூட்டணி வராமல் இருக்கிறதே விடுதலை சிறுத்தைகள் நல்லது. வந்தால் விடுதலை சிறுத்தைகள் ஜீரோ தான் என்பது என்னுடைய கணிப்பு.
சார், இப்போ ஏற்கனவே வந்து அதான் 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றேன். இப்போ வந்து வலுவான வந்து அவங்க திமுகவுடன் வந்து ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. அது எப்படி சார் நீங்க அவங்க வர முடியாது அப்படின்ற காரணங்கள் என்னவா சார் இருக்கும்?
சரி, மக்கள் மத்தியில் என்னாச்சுன்னா இப்போ எல்லா இடங்களையும் கூட்டம் போட்டார். அந்த எல்லா கூட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பணம் இல்லை, எல்லாம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற செயலாளர்கள், நிர்வாகிகள் தன் சொந்த பணத்தையும் அங்கங்கே போய் மிரட்டியும் இப்படி தான் வாங்கிட்டு வந்து போட்டாங்க அவங்க. அது எல்லாருக்குமே தெரியும். பொதுமக்கள் வந்து பெரிய அதிருப்தி. இப்போ திமுக போடுறாங்கன்னா திமுக அப்படிலாம் கிடையாது, அவங்க எங்கே பெரிய ஆள்கிட்ட தான் போடுறாங்க. இவங்க அப்படி கிடையாது, எல்லா இடங்களிலும் போய் அந்த மிரட்டி பணம் வாங்குறது, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் போச்சு. இப்போ லேட்டஸ்டான ஒரு விஷயம், இந்த திருப்பூர் எம்எல்ஏ என்ன பண்ணார், அவர் வந்து ஹெலிகாப்டர் பறக்கக்கூடாது. ஹெலிகாப்டர் பறக்கக்கூடாது என்னன்னா விமான நிலைய
சார், லைசன்ஸ் இல்லாம ஹெலிகாப்டர் பார்க்க மாட்டாங்க
அதெல்லாம் பார்க்கறதுனா விமான நிலைய கட்டுப்பாடு இருக்குது. அது மினிஸ்ட்ரி ஆஃப் அந்த தனியாகவே மினிஸ்ட்ரி இருக்குது. இது இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த சின்ன ஒரு விஷயம் கூட தெரியாது இவர் எப்படி எம்எல்ஏவை குப்பை கொட்டுறான்னு தெரியாது. இப்போ அந்த விஷயத்துக்கு அப்புறம் இவர் லஞ்சம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த அம்மா போய் எக்ஸ்போஸ் பண்ணுச்சு. இப்போ அதெல்லாம் வந்து டிஎம்கே வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியிலையும் போச்சு. ஏன்னா சட்டமன்றத்தில் சபாநாயகர் முன்னிலை பண்ணி எல்லா ஊடகங்களிலும் ஸ்பிளாஷ் அவுட் ஆச்சு. இப்போ எப்படி அவன் ஓட்டு போடுவான் விசிகாவுக்கு என்பது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இவரை பற்றி பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூரில் இப்போ தான் ஒவ்வொன்றா வெளியில் வருது.
சார். அவர் தொகுதியில ஏதாவது ஒன்னா அவர் தானே சார் கேட்டாகணும்.
இல்லை, அந்த தொகுதியில் கேட்குறது ஏங்க, நம்ம நாட்டில் நாளைக்கு பாகிஸ்தானி வந்தான்னா யாரு கேட்பா? அது ஒரு மத்திய அரசினுடைய இதில் இருக்க இராணுவம் தான் வரும். அதுக்காக நம்ம ஊர் போலீஸ் போக முடியுமா? அது மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா
சார், லைசன்ஸ் கேட்டது ஒரு தப்புன்னு சொல்றாங்களே சார்.
ஏங்க அவர் என்னங்க மோட்டார் சைக்கிள் போனாங்க, எங்க எப்படி லைசன்ஸ் கொடு, அது மாதிரி போய் ஒரு கேவலமாக இல்லைங்க லைசன்ஸ் எப்படி நீங்கள் போய் கேட்கலாம், உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பதே ஒரு இது. அவருக்கு அதிகாரமாக பற்றி தெரியல, ஒன்றுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் எலெக்ஷனில் நிறைய வந்து அந்த நிலைப்பாடெலாம் நிறைய கொள்ளையடிச்சதாகவும் அவர் மேலே ஒரு புகார் கம்ப்ளைண்ட் இப்போ தான் வர்றது நிறைய. இப்போது விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக சொல்கிறது நான் அங்கே இது செஞ்சேன், ஏதோ ஒன்று செய்கிறேன், எடப்பாடி சொல்கிறாரு. இப்போ நீங்கள் உங்களுடைய இது சொல்லுங்க, உங்கள் மக்களுக்காக தலித்து உங்களை நம்பி இருக்க அந்த இளைஞர்களுக்காக நீ என்ன செஞ்சு ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்று ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் அந்த ஒரு பட்டியல் எடுங்க, இத்தனை இன்ஜினியர் தான், இத்தனை பேர் படிக்கலை, அதெல்லாம் சொல்லுங்கள். நீங்களே போய் பாராளுமன்றத்தில் 5% தான் எங்கள் ஆள் படிக்கிறான்னு நீங்கள் போய் பேசியிருக்கீங்க. அது ஆதாரப்பூர்வமாக இருக்குது இந்திய அரசினுடைய அந்த பாராளுமன்ற ரெக்கார்டில். ஸோ அதனால் நீங்கள் அந்த மக்களை என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலை. போகும்போது இது பண்ணுறது, திருப்பி அடி போய் அடி, இதெல்லாம் ஒரு இதுவா? வருங்காலத்தை என்ன செய்யணும்? டேய் ராக்கெட் விட்றா, ஏ நீ வேறு இதுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு போக இன்றே நீ ஆயத்தப்படு அப்படி சொல்கிறத விட்டுட்டு திருப்பி ஏறி அப்புறம் இதை காசை வாங்கு, இதெல்லாம் வந்து கேவலமான ஒரு தடமாக எல்லாருமே நினைக்க தோன்றுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள்கிட்ட இருந்து இங்கே அங்கே விஜய் கிட்ட போயிட்டாங்க. ஸோ இளைஞர்கள் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை என்பது தான் என்னுடைய கணிப்பு.
இப்போ சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா இதே எம்எல்ஏக்கள் தான் சார் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வருது. இது எப்படி சார் அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
இப்போ என்னென்னா, இப்போ இந்த எலெக்ஷனுக்கு இப்போ ஏற்கனவே இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் தான் பதவி அதாவது சீட்டு கொடுக்கறதா பேச்சு இருக்குது. யாரோ ஒரு பெண்ணையும் பிரதிநிதித்துவம் தரணும்னு சொல்லி பண்ணுறாரு. இப்போ எல்லாம் என்ன கேட்குறான்னா, உனக்கு தெரிஞ்ச இந்த எம்எல்ஏ மட்டும் தானா, அந்த தலித்தோட இதில் 4 பேர் தானா இருக்காங்க, உங்களுக்கு தெரிந்தவர்கள் தான் இருக்காங்க, ஒரு புதிய ஆட்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க உள்ளே வருவான், அந்த கம்யூனிட்டி வந்து ஒரு வளரும். ஒரு சின்ன சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட்டுவாங்க, இது போதும், இந்த 5 வருஷம் கொடுத்தீங்களா இது போச்சு, ஆளை மாற்று, அதுதானே நீங்கள் செய்ய வேண்டியது இந்த காலத்தின் கட்டாயம். ஸோ அதனால் இளைஞர்கள் வந்து, இளைஞர்கள் மட்டும் இல்லை, இந்த அதே வயசில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணுவான். இதை முதல்ல இருந்தாங்க ஓகே. இப்போ நீயே இப்போ பார்த்தீங்கன்னா,
ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் வந்து ஆட்களை மாத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்ல வராங்க
ஆமாங்க, இப்போ திருமாவளவனே எத்தனை நாள் இருந்துட்டாரு. யாரையா ஒருத்தர் ஒரு புது ஆள் அனுப்புங்க டெல்லிக்கு. நீங்கள் எதுக்கு டெல்லிக்கு போகணும் சொல்லுங்க? டெல்லியில் போய் நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி நிலைமையில புது ஆள் இளைஞர்களை அனுப்புங்க. நீங்கள் ஒரு தலைவனாக செயல்படுங்கள். நீங்களே போய் எல்லாத்தையும் நிற்கிறதுனா அது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள, அந்த சமுதாய மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதெல்லாம் வந்து ஒரு பெருசாக நினைக்க, நமக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கலையே என்பது ஒரு ஆதங்கமாக இருக்கிறது.
சார். இப்போ போன முறை வாங்கின வாக்கு இந்த முறை வந்து விசிகா வாங்குமா சார்?
கண்டிப்பாக கிடையாது. விசிகா வந்து ஒரு பெரிய, அதாவது வாக்கு வங்கிகளை இழந்து விட்டார்கள். அதுக்கு காரணம் நம்ம இப்போ பேசின எல்லா விஷயங்களும் இருக்குது. இனி விசிகா வந்து ஒரு தலையெடுப்பது என்பது திமுக போட்ட பிச்சையால் தான் பண்ண முடியும், ஏதாவது ஒன்று வருதுன்னா. ஆனால் திமுக இல்லாமல் அவங்களுக்கு ஒரு வாக்கு எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. ஏன்னா அவங்க மக்கள் நிலைப்பாடுகளை எதுவுமே எடுக்கலை. திமுக என்ன சொல்லுதோ திருப்பரங்குன்றதுக்கு பின்னாடி போயிடுவீங்க, அப்புறம் வேற ஏதாவது திமுக சொல்றது தான் பண்ணீங்க. உங்கள் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சீங்க? இப்போ பாமக பார்த்தீங்கன்னா 10% கேட்குறான். நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா அந்த சமுதாய மக்களுக்கு அது ஒன்றும் வேணாங்க, ஒரு புது எம்எல்ஏவே கொடுங்க, சின்ன சின்ன பசங்க படிச்சிருப்பான், அவங்க கொண்டு வந்து சேருங்க, பழைய ஆளுக்கு தான் நான் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து பின்னடைவு. இப்போ அவர் கிடையவே கிடையாது. இவரோட எல்லா இடத்தையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க விஜயோட கட்சி. அது வந்து ஆதாரபூர்வமான எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை இது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார் அவர் சமுதாயத்துக்கு அவர் தான் சார் மெயினான வந்து ஒரு குரலே. அது எப்படி சார் நீங்க சொல்றீங்க?
ஏங்க, அவரோட சமுதாயத்தை சேர்ந்ததான் ஏர்போர்ட் மூர்த்தி. சரி, ஏதோ ஒன்று நடந்துச்சு. அதுவும் எங்கே நடந்துச்சு? டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி நடக்கிற ஒரு சம்பவம். அங்கே கேமரா எத்தனை இருக்கும், அவர் தூக்கிமே உள்ளே போய் போட்டீங்க, அந்த வந்துட்டாரு. அப்போ யார் என்ன ஏர்போர்ட் மூர்த்தினா வேற சமுதாயத்தை சேர்ந்தவரா? உன் சமுதாயத்தை நீங்கள் கட்டி அணைக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தாங்கி கொண்டு போகிற ஒரு தலைவன் தான் அந்த சமுதாயத்துக்கு தேவை. நீங்களே உள்ளுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் ஃபைட் பண்ணின்னு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பின்னடைவான விஷயங்கள். அது மாதிரி நிறைய விஷயங்களே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த இதில் பாருங்கள், ஹைகோர்ட்டு முன்னாடி ஒருத்தன் போகிறான், இவர் போய் இடிச்சிட்டாரு.
உடனே என்ன நடந்ததுன்னா, இப்போ திருமாவளவன் என்பது மதிக்கப்படக்கூடியவர், அவர் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் மட்டும் இறங்கி வந்து தம்பி என்னப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. யாருங்க எல்லாரும் மதிக்கிறோம், எல்லாருமே திருமாவளவனை மதிக்கிறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு பெரிய பிரச்சனையாக்கி, ஸோ இது மாதிரி ஒரு நிலைப்பாடுகள்னால அவர் இழந்தது, வாக்கு வங்கியை இழந்தது அதிகம் என்பது என்னுடைய கணிப்பு.
சார், மொத்தத்துல இப்ப வர தேர்தலில் விசிகே எப்படி இருக்கும்?
விசிகா நிலைமை வந்து பரிதாபம். அது திமுக ஏதாவது போட்டால் தான். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தனியாக நின்று ஒன்றுமே இல்லை, இவரும் தனியாக நின்று ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றுமே இல்லை நிலையில் தான் இன்றைக்கி விசிகா இருக்குது. எனவே திமுக ஏதாவது பார்த்து ஏதாவது செஞ்சால் தான் உண்டு. மற்றபடி அவருடைய தனிப்பட்ட இது பார்த்தீங்கன்னா அவர் எல்லாமே
அப்ப டிவிகேனால விசிகே எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்களா?
விசிகாவுக்கு நிறைய பாதிப்பு இருக்குங்க. அது அம்மா, அதாவது தாவேக்காவில் எல்லா இளைஞர்களும் போயிட்டாங்க.
டிவிகே இருக்கிறதுனால.
இது அவருக்கே தெரிஞ்ச உண்மை இது. ஏன்னா இளைஞர்களை யாரும் தட்டி எழுப்பி தட்டி கொடுத்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக ஆள் இல்லை இங்கே. ஓகே, அதனால் அவங்க எல்லாம் தாவேக்காவுக்கு போயிட்டாங்க. இப்போ இவங்ககிட்டே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. எல்லாரும் மன பிரச்சனையால், அதாவது சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அவர் வந்து வாக்கு வங்கியெல்லாம் இழந்து விட்டார். திமுக ஏதாவது போட்டால் மட்டும்தான் அந்த 1-2 சீட்டுன்றது என்னுடைய கணிப்பு.
நன்றி.
நன்றி.